நாளைக்கு அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய திருவிழா காத்துக்கிட்டு இருக்கு. சும்மா வேற லெவலில் இருக்க போது. நாளைக்கு தான் குட் பேட் அக்லி படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே எல்லாமே பக்காவாக கட் பண்ணி ஜிவியோட பியூட்டிஃபுல் ஸ்கோரோட அமேசிங்காக வந்திருக்கான் அந்த ட்ரைலர். நாளைக்கு வியாழக்கிழமை. ஸோ வழக்கமான ஆஹ், அஜித் சென்டிமெண்ட்டு, வியாழக்கிழமை சென்டிமெண்ட்டு, அதே போல் இந்த ஒன்றா நம்பர் சென்டிமெண்ட்டு இருக்கும். அதனால் அந்த நம்பர் ஒன் வர மாதிரியான ஒரு டயத்தில் அந்த ஒரு ட்ரைலர் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. மிகப்பெரிய ஒரு வைப்ஸை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது அஹ், அஜித்தோட ஃபேன் பாய் அத்தனை பேரும் ஆர்வமாக இருக்காங்க. ஒரே நாளில் இணையத்தை தெறிக்க விடணும், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த வியூஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. இதற்கிடையே இந்த படம் வந்து யூஎஸ்ஏல வந்து நைன்த் அன்னைக்கு ப்ரீமியர் ஆகுது. மற்ற எல்லா இடத்துலையும் டென்த்து படம் ரிலீஸ்னு அஃபிஷியலாக உலகம் ஃபுல்லாக சொன்னதுனால நைன்த்து யூஎஸ்ஏல ப்ரீமியர் இருக்குது. அதற்கான அந்த ப்ரீ புக்கிங் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒன் வீக் அட்வான்ஸாக அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணோன்னு அவ்வளவு ஒரு ஹியூஜ் ரெஸ்பான்ஸாக பயங்கரமான ஒரு டிக்கெட் வந்து சேலிங் இருந்திருக்கு. அநேகமாக வந்து ஓவர்சீஸில் ஹையஸ்ட் கலெக்ஷன் இந்த குட் பேட் அக்லி படத்தோட கலெக்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த ப்ரமோஷன் தான். எப்போதுமே வந்து அஜித் படம் அப்படின்னாலே கெஞ்ச விடுவாங்க அப்டேட்டுக்கு. அப்டேட் கொடுங்க, அப்டேட் கொடுனாலும் கொடுக்கவே மாட்டாங்க. என்ன நடக்குது, எப்போ படம் ரிலீஸு, படத்தோட ஸ்டில்லு வராது, ஒரு கிளிம்ஸ் வராது, ஃபர்ஸ்ட் லுக் வராது. ரொம்ப அஹ், நம்மளை வெறுப்பேத்தினதுக்கு அப்புறம் தான் கடைசியாக அதை ஒன்று கொடுப்பாங்க. ஆனால் இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து ஆதிக் ரவிச்சந்திரன் ரொம்ப தெளிவாக இருக்காப்புல. ஒவ்வொரு அப்டேட்டும் வாரி வழங்கிக்கிட்டு இருக்காரு. அதாவது கேட்காம டான் டான்னு வந்து விழுகுது, எதிர்பார்க்காதப்ப. இப்போ ரீசெண்டாக அந்த செகண்ட் சிங்கிள் வந்து அவ்வளவு சூப்பராக இருந்தது. அந்த ஜிபியூ போட்டு காட் பிளெஸ் you மாமு, அந்த சாங் அனிருத் வந்து வேற மாதிரி பாடியிருந்தாரு. அவர் யூத்துக்கிட்ட செமையாக ரீச் ஆயிருந்தது. So first single GV Prakash அது செமையாக ஒர்க் அவுட் ஆச்சு. செகண்ட் சிங்கிள் அனிருத்தோட ஆஹ், ஒரு வாய்ஸோட அவ்வளவு சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போ அடுத்தது மூணாவதா படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகுது நாளைக்கு. நிச்சயமாக அதுவும் ஒரு பெரிய லெவலில் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே டீசரை பார்த்தோம். அந்த டீசரே வந்து அவ்வளவு ஒரு சூப்பராக இருந்தது, கிரிப்பிங்காக இருந்தது. ஒரு அஞ்சு விதமான கெட்டப்பில் அஜித் வந்து கலக்கியிருக்காரு. ரொம்ப நாள் ஆச்சு இது மாதிரி அஜித்தை பார்த்து. ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பேக் டு ஃபுல் ஃபார்மில் அஜித் கலக்கிறார் அப்படின்னா உண்மையிலே ரொம்பவே இந்த படத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் எல்லார்கிட்டையுமே இருக்குது. அதனால தான் அவ்வளவு ஒரு ஓப்பனிங் இருக்குது இந்த படத்துக்கு. நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, எல்லா இடத்துலையுமே குட் பேட் அக்லி படம் பத்தாம் தேதி ஒரு பெரிய அதிர்வலையை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அஜித்தும் ரொம்ப ஈகிளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போதைக்கு ஃபுல்லாக கார் ரேஸில் கவனம் செலுத்திட்டு இருக்காரு. ஏற்கனவே ஒரு துபாய் ரேஸில் தேர்ட் பிளேஸ் வந்து ஒரு பரிசு கோப்பை வாங்கியிருந்தார். அடுத்தது இன்னொரு மேட்ச் நடந்தது, அதுலேயும் ஒரு தேர்ட் பிளேஸ் வாங்கியிருக்காரு. ஸோ அவருடைய அந்த கார் பந்தயங்கள்லையும் தொடர்ந்து பரிசை குவிச்சிட்டு இருக்காரு. ஸோ அஜித்தினுடைய வெற்றி தொடருது. அதோட அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இந்த குட் பேட் அக்லி படத்துலையும் தொடரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ், ஒரு லக்கியான ப்ரொடக்ஷன் கம்பெனி, ராசியான டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன், அதெல்லாம் தான் ஒரு அஜித்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. விடாமுயற்சியோட தோல்விக்கு முக்கிய காரணம் வந்து அஜித் கதை, அதெல்லாம் தாண்டி லைக்கா அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு ட்ரோலாக சொல்லப்பட்டிருக்காங்க. ஏன்னா லைக்கா படம் எடுத்தாலோ லைக்கா பேர் இருந்தாலோ அது கொண்டு போய் வந்து தோல்வியில தான் நிச்சயம் ஃப்ளாப்புன்னு தான் முடியும். அதற்கு இப்போ ரீசெண்டாக உதாரணம் எம்புரான். ஸோ எம்புரான் வந்து மிகப்பெரிய அளவில் உருவாக்கிட்டு இருந்தாங்க. ஃபினான்ஷியல் பிரச்சனை, அதனால் அப்படியே கைமாற்றி விட்டாங்க. கோகுலம் ஃபிலிம்ஸ் கிட்ட கைமாற்றி விட்டாங்க. கோகுலம் ஃபிலிம்ஸ் அதை பெரிய லெவலில் கொண்டு போய் எக்கச்சக்கமாக செலவு பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. ஆனாலும் லைக்காவோட பேர் அதில் இருக்குது, சுபாஸ்கரன் பேர் இருக்குது. அந்த ராசி அந்த சென்டிமெண்ட் படத்தை படுக்க வச்சிருச்சு. தமிழ்நாட்டில் அட்டர் ஃப்ளாப் படம். பொறா குறைக்கு வந்து முல்லை பெரியார் விஷயத்தில் வசனங்கள் வந்து தப்பாக சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி தமிழகத்தில் விவசாயிகள் போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஆரம்பித்து எல்லா இடத்துலையும் எங்கெல்லாம் கோகுலம் சிட்ஃபண்ட்ஸ் கம்பெனி இருக்கோ அந்த கம்பெனி முன்னாடி நேற்றிலேருந்து விவசாயிகள் சங்கம் போராட்டத்தை தொடங்கிட்டாங்க. முல்லை பெரியாறு அணை வந்து திருவாங்கூர் தேவஸ்தானமும் பிரிட்டிஷும் சேர்ந்து தொண்ணூத்தொம்பது வருஷம் அக்ரிமெண்ட் போட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சு போச்சு, இனி யாரும் உரிமை கொண்டாட முடியாதுங்கிற மாதிரியான வசனம் மஞ்சு வாரியர் பேசுகிறாங்க படத்தில். அது வந்து தமிழர்களுக்கு எதிரான ஒரு வசனம், அது எப்படி வைக்கலாம்? ஸோ மலையாளம் வந்து அவங்களுடைய வேலையை காட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி மோகன்லால் மீதும் அந்த படத்தினுடைய இயக்குனர் பிருத்திவிராஜ் சுகுமாரன் மீதும் குற்றச்சாட்டுகளை சுமத்தி இங்கே சம்பாரித்து மலையாளத்தில் படம் எடுக்கிற கோகுலம் சிட்பண்ட்ஸ் நிறுவனம் இப்படி தமிழருக்கு விரோதமாக ஒரு வசனத்தை வச்சு தமிழருக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி விவசாயிகள் போராட்டத்துக்கு முன்னெடுத்திருக்காங்க. இதுக்கெல்லாம் முக்கிய புள்ளியாக இருக்கிறது லைக்கா. அதனால வந்து அந்த சென்டிமெண்ட் தொடராமல் இருக்கும் அப்படின்னா இந்த படமும் குட் பேட் அக்லி படமும் நிச்சயம் ஒரு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும், வசூலை குவிக்கும் அப்படின்னு நம்பலாம். நாளை வேறு ஒரு ட்ரைலர் வந்ததுக்கு அப்புறம் சந்திக்கிறேன். நன்றி.